Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னா டியர் ஜிந்தகி அப்படின்ற மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அவங்க லைஃப்பில் நிறையா என்ன சொல்கிறது, அவங்க ஃபெயிலியர் மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க விரும்பின மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கிடைக்காம போகுது. அதனால அவங்க ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போகிறாங்க. ஒரு ஸ்டேஜ் அவங்களே அதை ரியலைஸ் பண்ணிட்டு ஓகே எனக்கு கவுன்சிலிங் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அந்த டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் அவங்க லைஃப் மாறுச்சா, அவங்க அவங்கள ரியலைஸ் பண்ணிட்டாங்களா, அவங்க வாழ்க்கையை அவங்க திரும்ப கிடைச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத செம்ம சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. இதில் ஆலியா பட்டோட நடிப்பும் நம்ம ஷாருக்கானோட நடிப்பும் வேற லெவலில் இருக்கும். அவங்களுக்காகவே இந்த படத்தை போய் பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். சரி வாங்க இப்போ டிலே பண்ணாம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஓப்பனிங் சீனில் ஒரு ஆட் ஷூட் காட்டிட்டு இருக்காங்க. ஒரு அப்ராடில் நடக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயின் கைரா தான் வந்துட்டு கேமராமேனாக இருக்காங்க. கேமரா உமன் சாரி கேமரா உமனாக இருக்காங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஷூட் முடியுது. அப்போ டேரக்டர் வந்துட்டு அவங்க சில சஜஷன் சொல்கிறாங்க, இதை எது இப்படி இப்படி கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேரக்டர் ஓகே ட்ரை பண்ணலாமே, let's try அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அப்போ ப்ரொடியூசர் வந்துட்டு கேட்குறாரு, அந்த ஷூட்டிங்கோட ப்ரொடியூசர் அவர் பேர் வந்து ரகு, அவர் வந்து கேட்குறாரு என்ன எதுக்காக இப்போ இதை மாற்றணும், ஓகேவா தானே இருக்குது, இதே நீங்கள் இதெல்லாம் நமக்கு பணம் வேஸ்ட்டு தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை இல்லை அந்த பொண்ணு கொடுத்த ஐடியா நல்லா தான் இருக்குது அப்படின்றாங்க. ஆக்சுவலி அந்த கரெக்ஷன்லாம் வச்சு ஆலியா சொன்ன கரெக்ஷன் வச்சு அந்த ஷூட்டும் பண்ணுறாங்க. செம்மையாக வந்துருது அந்த ஆடு, எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபிகேஷன். அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசர் வந்து சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா தான் இருக்குது, நல்லா ஐடியா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த டேரக்டர் கைராவை புகழ்ந்து பேசுகிறாங்க, இவங்க ரொம்பவே டேலண்டடான ஒரு கேர்ள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கும் அவங்கள பிடிக்குது. அதுக்கப்புறம் ஷூட்லாம் முடியுது, இவங்க எல்லாரும் இருக்காங்க. அப்போ இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. டேரக்டர் சாரி ப்ரொடியூசர் ரகு இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு கைராட்ட வாலண்டியராக பேசுகிறாரு, ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிக்கிறாரு. கைராவும் ஓகே அப்படின்னு பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்களேன். பட் அந்த ரிலேஷன்ஷிப்பை முழுசாக கைராவால் அக்செப்ட் பண்ணிக்கல. நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களுக்குள்ள சில இது இருக்குது, தயக்கங்கள் இருக்குது. ஸோ அதை அவங்க அக்செப்ட் பண்ணல, முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ண தான் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வருது. அப்போ அவங்க லவர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ரகு என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்துட்டு ஓகே நம்ம ஃப்ளைட்டில் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா, பேசிட்டு வரலாமே அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் வந்துட்டு எக்கனாமிக்கல் கிளாஸ் தான் போவேன், உங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸ் தான் செட் ஆகும், ஸோ செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வந்து மும்பையில் இறங்கவும் செஞ்சிடறாங்க. இறங்கினதுக்கப்புறம் அவளை வீட்டில் வந்துட்டு நம்ம ரகு தான் ட்ராப் பண்ணுறாரு. அப்போ கைராட்ட கேட்குறாரு, shall we have a cup of coffee அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அப்போது நம்மளால் எஸ்கேப் ஆகிட்டு இல்லை நோ thanks அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க. அவங்க ரூமுக்கு வர்றாங்க. வந்தோடனே அவங்க லவர் மீட் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. சரின்னு போகிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தயக்கம் சொல்கிறதுல, இந்த மாதிரி இவங்களுக்கோட ஒரு பாண்டிங் ரகுவோட கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறதுல தயக்கம், இது சரியா தப்பா, இந்த மாதிரி நிறையா கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ள இருக்குது. ஸோ அப்படியே ஒரு வழியாக சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் ரகுவோட கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு. அது தெரிஞ்சோன்னே அந்த லவருக்கும் அவங்களுக்கும் அங்கேயே பிரேக்கப் ஆகுது. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ரொம்பவே டிப்ரெஸ்டாக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அதாவது ரகுவை சூஸ் பண்ணது கரெக்டாக, இந்த இந்த லவ்வை பிரேக் பண்ணது கரெக்டாக அப்படின்ற மாதிரி ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. ஒரு மாதிரி டென்ஷனாக தான் இருக்காங்க. ஓகே மூவ் ஆன் அப்படின்ற மாதிரி காலையில் ஃப்ரெஷ் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஃப்ரெஷ் டே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட போகிறாங்க, பார்க் போகிறாங்க, ஜாக்கிங்லாம் போகிறாங்க. லவர்ஸை பார்த்தாலே கா காண்டாகிறாங்க. அவங்க ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே வர்றாங்க. அங்கே ஒரு ஷூட் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வெளியே வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு அதில் வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை அந்த டேரக்டரோட அந்த ஷூட்டிங்கில். என்னடா இவனுங்கெல்லாம் டேரக்ட் பண்ணுறானுங்க, எனக்கு டேரக்ட் பண்ணணும்னு ஆசை, நான் ரொம்பவே விருப்பப்படுறேன், வேற லெவலில் டேரக்ட் பண்ணுவேன் அப்படிம்பாங்க. உண்மையுமே கைரா ஒரு சூப்பரான கேமரா உமன் மட்டும் இல்லைங்க, டேரக்ஷன் அதை விட சூப்பராகவே பண்ணுவாங்க. அவங்க ஓனாக அவங்க டேரக்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குது, அதெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ஒன்றா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டிலேருந்து கால் வருது. அவங்களுக்கு அவங்க வீட்டில் பேசுறதுக்குலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவங்க அப்பா அம்மா மேலேயும் அவ்வளோ பாசம்லாம் இருக்காது. அவங்க எல்லாரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவாவில் இருக்காங்க. அங்கேருந்து கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஸோ நீ கோவாக்கு வரணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ அவங்களுக்கு அந்த டேல ஒரு ஷூட் இருக்கனால போக தேவையில்லை அப்படிங்கிறத அவங்க வீட்டில் சொல்லிட்டு செம்ம ஜாலியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்பா சாமி நான் போக தேவையில்லை அங்கே அப்படின்னு பயங்கர என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளாம் ஜென்ரலாக நம்ம பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். பட் அவங்க போகாத பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம கைரா. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ரகு வர்றாரு. வந்துட்டு கைரா கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் நியூயார்க்கில் எனக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, நான் அங்கே போக போகிறேன், நீ தான் வந்துட்டு அங்கே கேமரா உமனா வரப்போற அப்படின்றாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கைராக்கு. ஹக் பண்ணி பேக் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஒரு சின்ன டவுட் வரும். கேட்பா, இதை வந்துட்டு நீ என்னோட திறமைக்காக தானே தர்ற, இல்லை எனக்காக தர்றியா அப்படின்ற மாதிரி கேட்பா. சாச்சா அப்பெல்லாம் இல்லை, ஃபார் ஷோர் இது வந்துட்டு உன்னோட டேலண்ட்டுக்காக தான் அப்படின்ற மாதிரி ரகு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதை செலிப்ரேட் பண்ணுறக்காக ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. பார்ட்டியில் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ ரகு வந்துட்டு கைரா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி நியூயார்க்லாம் ப்ரொடியூஸ் பண்ண போறதா சொன்னேன்ல, என் கூடவே இன்னொரு அசிஸ்டன்ட் கோ ப்ரொடியூசர் மாதிரி போட்டுருக்காங்க. அந்த கேர்ள் வந்துட்டு யாரு அப்படின்னா வந்துட்டு என்னோட எக்ஸ், இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு கைரா கிட்ட. கைரா அதை கேட்டனே கொஞ்சம் காண்டாயிடுவாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு ஆக்சுவலி அவர் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக தான் இதை சொல்லிட்டு அவளை ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. பட் இதை கேட்டனவே நம்ம கைரா டென்ஷன் ஆயிடுவா. டென்ஷன் ஆகிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு அவனை காண்டேத்துற மாதிரியே நிறைய விஷயங்கள் செய்வா. அவனை அவாய்ட் பண்ணிட்டு அதை பார்த்தோன்னே இன்னும் காண்டாயிருவா ரகு. ரகு ஒன்றுமே சொல்ல மாட்டான். சரக்கடிச்சிட்டு அங்கேருந்து போயிடுவான். இவ திரும்பி வரும்போது இவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அவன் ரொம்ப நல்ல பையன் தானே, அவன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண தான் ட்ரை பண்ணுறான், நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. விடுங்கடி, அவன் வந்துட்டு அவன் எக்ஸ் பார்க்க நியூயார்க் போகிறான், நீ அதை பற்றி பேசாத அப்படிம்பா. பட் கைராக்குள்ள உள்ள அந்த வருத்தம் இருந்துட்டு தான் இருக்கும். அடுத்த நாள் அவங்க ஷாப்பிங்காக போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு பிக்கில் ரகு அப்படின்னு இவரோட பேரோட இருக்கு, ப்ரொடியூசரோட பேரோ. அதையே பார்த்து யோசிச்சுட்டு சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்கா. அதை பார்த்து அவள் ஃப்ரெண்டு சொல்லுவா, எனக்கு தெரியும்டி உனக்கு ரகுனா ரொம்ப பிடிக்கணும், ரொம்ப சீனோட்ட அதை போ போய் எடுத்துக்கோ எடுத்துக்கோ ரகு எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி இதில் பேசுவா. சரின்னு இவளும் அந்த ஊறுகாய் எடுத்துட்டு பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவளுக்கு ரகுக்கு மெசேஜ் பண்ணலாம் போல இருக்கும். நீ என்ன மிஸ் பண்ற அப்படின்னு கேட்டு டைப் பண்ணுவா. பட் சென்ட் பண்ண மாட்டா. ஏன்னா இவளுக்குள்ள அந்த கன்ஃபியூஷன் அந்த டயலாமால இருக்கறனால அதை சென்ட் பண்ண மாட்டா. அவனா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தடுத்துருவா. இவளாவும் போய் பேச மாட்டா. பேச வர்றவனே அந்த ஒரு இன்செக்யூர் ஃபீல் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டே இருப்பா நம்ம கைரா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் போறா. ஷூட்டிங்ல இருக்கும்போது அவ ஃப்ரெண்ட் கால் பண்றா. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வரேன் கேன்டீனுக்கு வா அப்படின்றா. இவளும் சரி ஓகே மச்சி நான் ஏதோ வந்துடுறேன் இரு அப்படின்னு சொல்றா. அவ வரம் வர வந்துட்டு இருப்பா. வந்துட்டு இருக்கும்போது அவங்க ஹவுஸ் ஓனர் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டை வெக்கேட் பண்ணுங்க, நீங்க ஒன்லி ஃபேமிலிஸ்க்கு தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுலேயே கொஞ்சம் காண்டாயிருவா. காண்டாயிட்டு தான் வர்றா. வந்து உட்காரா. அவ ஃப்ரெண்டு வரா. அவகிட்ட புலம்ப ஆரம்பிக்கிறா. சிங்கிளா இருக்கிறது அவ்வளோ பெரிய குத்தமாடி, என்னடி தப்பு பண்ணிட்டேன், இந்த ஆள் வேற காலி பண்ண சொல்றான் அப்படின்னு காண்டாய் அந்த விஷயத்தெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கா. இவ இதை புலம்பிட்டு இருக்கும்போது அவ ஃப்ரெண்டு இன்னொரு குண்டை தூங்கி போடுறா. என்ன சொல்றான்னா வந்துட்டு ரகு உனக்கு கால் பண்ணாரா அப்படின்றா. இல்ல இல்ல அவர் கால்லாம் பண்ணல அப்படின்றா. அப்ப இவ என்ன சொல்றா அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி ரகுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, he is engaged last week one week ஆயிடுச்சு அப்படின்றாரு. ரொம்ப ஷாக்கா இருக்கு கைராக்கு. Because Kaira love பண்ணிட்டு தான் இருந்தா, அவனும் லவ் பண்றாங்கிறது தெரியும், பட் சொல்லியிருக்க மாட்டா. இதை தெரிஞ்சோடனே ரொம்பவே அப்செட் ஆயிடுறா. அப்செட் ஆயிட்டு சரி விடு அப்படின்ற மாதிரி எப்படி இப்படி பண்ணலாம், ஏன்னா வந்துட்டு ஒன் வீக் தான் ஆச்சு அவன் போயிட்டு, என் கூட தான் வந்துட்டு என்ன அவன் லவ் பண்ணிட்டு தான் இருந்தான், நானும் அவனை லவ் பண்ணேன், ஏன் அவன் இப்படி பண்ணனா அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்செட் ஆறா. அதை சரி உனக்கு எப்படி தெரியும் இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறா. இல்லை அங்கே ஷூட்டில் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க ப்ரொடக்ஷனில், அதை வச்சு தான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இவளும் சொல்கிறா. அதை கேட்டுட்டு ரொம்பவே அப்செட் ஆயிடுறா நம்மளை கைரா. அப்செட் ஆகிட்டு திரும்ப ஷூட் பண்ண இடத்துக்கு போகிறா, பிரேக் முடிச்சுட்டு போகிறா. அங்கே அவளுக்கு வந்துட்டு ஓடவே ஓடாத வேலையே. திரும்ப கடுப்பாக இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அந்த பிக்கல் பாட்டில் எடுத்துருப்பா பார்த்தீங்களா, வந்து செம்ம காண்டா அதை போட்டு டப்பு டப்புன்னு உடைப்பா. அங்கே வேலை செய்கிறவங்களாம் வந்து என்ன அப்படின்னா சரி சரி கை தவறி தான் விழுந்துருச்சு இந்தாங்க காசு அப்படின்னு அதுக்கு பே பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவா. வந்துட்டு ரொம்பவே டிப்ரெஸ்டாக இருப்பா. அப்போ ஒரு சாங்லாம் வரும். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நீ இங்கே இருந்தீங்கன்னா செட் ஆகாது, உனக்கு ஒரு சேஞ்ச் வேணும், ஸோ நீ கோவா போகணும்னு சொன்னல, கிளம்பு அங்கே போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கைராவும் ஓகே நானும் போகிறேன், அங்கே எங்கள் அப்பா வந்துட்டு அவர் ஃப்ரெண்ட் ஹோட்டலுக்கு ஏதோ ஷூட் பண்ணுவோம்லாம் சொன்னார், போனால் எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும், ஓகே நானும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு அவளும் கிளம்பி போகிறா கோவாக்கு. அங்கே போய் அவங்க அப்பா அம்மா மீட் பண்ணுறா. அப்போ ரிலேஷன் ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சீக்கிரமாக கைரா கல்யாணம் பண்ணுவாங்க, அவள் என்ன ப்ரொஃபஷன் பார்க்குறா, இதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனாக, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இவளுக்கு கைராக்கு மெசேஜ் வருது ரகு கிட்ட இருந்து, நம்ம பேசலாமா அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. பட் அவள் கோவத்தில் இருக்கனால எதுவுமே ரிப்ளை பண்ண மாட்டா கைரா. இங்கே வர்றா, வந்தோடனே அவங்க இவகிட்டே பேசுகிறாங்க, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும், லேட் மேரேஜ்லாம் பண்ணக்கூடாது பாரு, இப்போ டைவர்ஸ் ரேட்லாம் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. கைரா உடனே வந்துட்டு கல்யாணமே பண்ணிக்கலாம், டைவர்ஸே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி நோஸ் கட் பண்ணிட்டு செம்ம ஆட்டிடியூடாக கத்தா சொல்லிட்டு போயிடுவா. போயிட்டு அவளுக்கு வந்துட்டு ரகு திட்டணும் போல இருக்கும், இவனால தான் இதெல்லாம் இதுகெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி டைப்பும் பண்ணுவா. பட் அதை சென்ட் பண்ண மாட்டா, வழக்கம் போல் அதை டெலிட் பண்ணிடுவா. டெலிட் பண்ணிட்டு அவனோட எஸ்ஸுக்கு சாரி எக்ஸுக்கு மட்டும் I miss you அப்படின்ற மாதிரி மெசேஜ் தட்டி விட்டு வந்துருவா. நெக்ஸ்ட் டே ஆகுது, அவங்க அப்பா கூப்பிட்டு போறாரு அந்த ஹோட்டலுக்கு, எப்படி என்னெல்லாம் பண்ணணும் எப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறா. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த இடத்த ஷூட்காக ரெடி பண்ணுறக்கா திங்ஸ்லாம் எடுத்து வைக்க சொல்கிறா. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, உள்ள ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கு, டாக்டர்ஸ் மீட்டிங் போயிட்டு இருக்கு, ஸோ அது முடியாமல் இந்த போர்டெலாம் எடுக்க முடியாது அப்படின்றாங்க. ஆக்சுவலி அது என்ன மீட்டிங் அப்படின்னா, சைக்காலஜிஸ்ட் டாக்டர்லாம் இருக்காங்க இல்லையா, மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான டாபிக் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு டாக்டர் இருக்காங்க. இங்கே தான் நம்மளோட ஷாருக் கானோட இன்ட்ரோ. அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர், இதில் டாக்டர் ஜஹாங்கீர். இவர் உட்காந்துருக்காரு, டாக்டர்ஸ் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே வெளியவே உட்காந்து இது எல்லாத்தையுமே நம்ம கைராவும் கேட்டுட்டு இருக்கா. அவர் பேசிட்டு இருக்காரு. நீங்கள் கூட நினைக்கலாம், இவ்வளோ பெரிய மீட்டிங்க்கு இத்தனை பேர் இருக்க இடத்துக்கு சும்மா கேஷுவலாக ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு வந்திருக்கானே, இவன் என்ன லூஸான்னு நினைக்கலாம். பட் நான் நானா வந்திருக்கேன், நாம நம்மளா இருக்கிறதுக்கு எதுக்காக வந்து தயங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம எனக்கு வந்துட்டு சுகர் இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, எனக்கு கிட்னி போயிடுச்சு, ஹார்ட் போயிடுச்சுன்னு எல்லாமே சொல்லுவோம். பட் எனக்கு மென்டலி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, என்னோட மனசு சரியில்லை அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்போஸ் பண்ணவே மாட்டோம். மனசுங்கிறது நம்ம உடம்புக்குள்ள இருக்குல்ல, அதுவும் ஒரு பாடி பார்ட் தான், இதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஏன் தயங்கணும் அப்படின்லாம் நிறையா பேசுவார். இதெல்லாம் கேட்டனே நம்ம கைராக்கு அவரோட ஸ்பீச் பிடிச்சி போயிடும். ஓகே நம்ம கவுன்சிலிங் போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணிடுவா. அப்புறம் நம்ம கைரா ஜஹாங்கீரை பார்க்கறக்காக போறா. அங்கே போயிட்டு அவர்கிட்ட பேசுறாரு. அவர் கேட்குறாரு, ஓகே சொல்லுங்க உங்க பிரச்சனை என்னன்னு. எனக்கெல்லாம் ஆக்சுவலி எந்த பிரச்சனையுமே கிடையாது, என்னோட ஃப்ரெண்டுக்கு தான், அவள் வந்துட்டு ஒருத்தனை லவ் பண்ணா, அவரும் அவளை லவ் பண்ணான்னு தான் நினைக்கிறேன், பட் அவர் இப்போ வந்துட்டு எங்கேஜ் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு.
இப்போ இவ போயிட்டு திரும்ப அவருக்கு கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தா, இப்போ நீ போய் பரவாயில்ல வேலையை கண்டினியூ பண்ணுன்னு சொல்றதா இல்லை வேணான்னு சொல்லுன்னு சொல்றதா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்க சொல்றதுலேயே புரிஞ்சுட்டாரு அது வந்து அவர் ஃப்ரெண்டு பிரச்சனை கிடையாது, கைராவோட பிரச்சனை தானே. பட் அதை டேரெக்டாக கேட்டால் அது அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றனால இவர் அவளை இலகுவாக்குறக்காக ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு நம்ம ஜஹாங்கீர். என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு என்னோட தாத்தா வந்துட்டு பயங்கரமாக மவுண்டன்லாம் பயங்கரமாக ஏறுவார். அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ரொம்பவே ஆசை இந்த மாதிரி மலையெல்லாம் ஏறணும்னு. பட் அவருக்கு அதில் வந்துட்டு சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. ஒரு தடவை ஒரு சைனீஸ் க்ரூ வந்துட்டு மலை ஏறுறோம் எவரெஸ்ட் ஏறுறோம் வரீங்களான்னு கேட்டாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம எங்கள் அப்பா தாத்தாவோட ஃப்ரெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. அக்செப்ட் பண்ணிட்டு முன்னாடி போறாரு. அந்த சைனீஸ்க்கு வந்துட்டு இங்கிலீஷ் தெரியாது, சைனீஸ் மட்டும் தான் தெரியும். இவருக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், சைனீஸ் லாங்குவேஜ் தெரியாது. முன்னாடி நிறையவே ரிஸ்கியான இதெல்லாம் வருது, அதெல்லாம் இவங்க சொல்றாங்க. பட் இவர் வந்துட்டு அவங்க இவரை மோட்டிவேட் பண்றதா நினைச்சிட்டு செம்ம ஜாலியாக முன்னோக்கி பயங்கர ஃபாஸ்ட்டாக போறாரு. போயிட்டு ஒரு இடத்தையும் ரீச் பண்ணிட்டாரு. ரீச் பண்ணிட்டு அங்கே பார்த்தா அங்கே ஒரு பனிக்கரண்டி இருக்குது, பயங்கர பசியில வேற இருக்கு. இவரை பார்த்தோன்னே அது பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. இவர் அரண்டு போயிட்டு ஐயோ யாராவது என்னை காப்பாத்துங்களே என்னை காப்பாத்துங்களேன்னு கதறாரு. பட் இவர் வந்துட்டு அங்கே அச்சீவ் ஆன சந்தோஷத்துல தான் வந்துட்டு இப்படி கத்துறாருன்னு நினச்சிட்டு இவங்க இங்கேருந்து பாய் அப்படின்னு கையாட்டுறாங்க இந்த சைனீஸ். அதுக்கப்புறம் அது சாப்பிட்டுடுச்சு, அவர் அதுக்கு உணவாயிட்டாரு. இப்போ இந்த கதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு வாழ்க்கையில் நமக்கு எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நம்ம ஆசை அடையிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு மனசெல்லாம் வெறுத்து போனாலும் பரவாயில்ல, நம்ம ஆசை அடையணுங்கிறதுக்காக பயங்கர வந்துட்டு நம்ம காம்ப்ள நம்மளை என்ன சொல்கிறது நம்ம ஒத்துக்கிட்டு அந்த விஷயங்களை செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு வேணாம் பரவாயில்ல, இதை வேற வழியில் வேற ஏதாவது ஈஸியான வழி இருக்கான்னு ட்ரை பண்ணலாம், அது பண்ணிக்கலாம்னு சொல்லி விலகி வந்துடலாம். அட்லீஸ்ட் நம்ம மன நிம்மதியோடையாவது அந்த வேலையை செய்யலாம். ஸோ இப்போ நீ எது வேணுங்கிறது உன் ஃப்ரெண்டு தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் வந்துட்டு நமக்கு தான் சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு கைராவும் இதுக்கு மேலே மறைக்க விரும்பாம என்ன சொல்லிடுறேன்னா, ஓகே நான் ஒத்துக்கிறேன், இது வந்துட்டு எனக்கு இருக்க பிரச்சனை தான், என் ஃப்ரெண்டுக்கு இருக்க பிரச்சனை இல்லை, எனக்கு தான் என் ப்ரொடியூசரை ரொம்பவே பிடிச்சிருந்தது, பட் அவர் இப்படி பண்ணிட்டாரு, இப்போ நான் திரும்ப போய் அவர்கிட்ட வேலை செய்யலாமா வேணாமான்ற கன்ஃபியூஷனில் தான் நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கைரா சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டாங்களா, ஓகே நெக்ஸ்ட் செஷன் முடிஞ்சிச்சு நான் கிளம்புறேன், நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி வர்றாங்க. வர்றவங்க வீட்டுக்கு வர்றாங்க, அவங்க ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போகிறாங்க. அங்கே பார்த்தா அந்த ப்ரொடியூசர் ரகு இருக்கார் இல்லையா, அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிட்டு கைரா நீ எதுக்காக இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்த ஆரம்பிச்சுட்டு இவங்களுக்கு நம்ம ஜஹாங்கீர் ஒரு கதை சொல்லியிருப்பார்ல, அதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. பட் இவங்க பேசுறது சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத மாதிரியே இருக்கும். பயங்கரமாக திட்டுட்டு அவர் வெளியே அனுப்பிடுவாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட் கேட்பாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ண, இது உனக்கு வந்துட்டு உன் லைஃப்லேயே ஒரு பெரிய டேர்ன் ஓவராக இருந்திருக்கும், இதை மட்டும் நீ அக்செப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உன்னோட கேரியர் வேற லெவலில் போயிருந்திருக்கும்ல அப்படின்ற மாதிரி கேட்பா. அப்போ இவ சொல்லுவா, இல்லை வேணாம், நான் வந்துட்டு ஈஸியான வழியை சூஸ் பண்ணிட்டா போதும், எதுக்காக கஷ்டப்பட்டு அவன்கிட்ட போயிட்டு அவன் மூஞ்சியை பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு என் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு அதுக்கு நான் கம்முன்னு வேண்டாம் அப்படின்ற ஈஸியான முடிவை எடுத்துட்டு போயிடலாம்ல, இதைத்தான் நான் அவன்கிட்ட சொல்ல விரும்பினேன், பட் சொதப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவா. அவள் ஃப்ரெண்டு இவளை வியடாக தான் பாப்பா. அதுக்கப்புறம் இவ தூங்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம கைராக்கு ஒரு வித்தியாசமான கனவு வரும். ஏதோ ஒரு இடத்துல இருக்கா, அங்கே நிறைய இவ முன்ன பின்ன தெரியாத மனிதர்கள் இருக்க மாதிரி இருக்காங்க, எங்கே இருக்கோம் என்ன இவங்கெல்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுகிறா. அதில் பயந்து போய் எந்திரிச்சிட்றா. எந்திரிச்சிட்டு இந்த விஷயத்த போய் செகண்ட் டே கவுன்சிலிங்கில் டாக்டர்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, சம்மந்தமே இல்லாமல் நிறைய பேர் இருந்தாங்க, அங்கேருந்து கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்தேனே எனக்கு ஹெல்ப் பண்ணுற கூட ஆளுங்க இல்லை, ஆனால் என்னை சுற்றி வந்துட்டு கல்யாண கோலத்தில் நிறையா பொண்ணுங்க வந்துட்டு பயங்கரமாக என்னை கேலி பண்ணி சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்னோட கேமரா வேற அந்த இடத்துல மாட்டிட்டு தொங்கிட்டு இருந்தது, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ஒரு மாதிரி குழப்பமா இருந்தது. அப்புறம் எந்திரிச்சேன், எந்திரிச்சு போய் குளிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இதெல்லாம் கேட்டுட்டு ஜஹாங்கீர் கேட்க ஆரம்பிக்கிறாரு, சரி ஓகே நீ ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த கனவு புரியல, என்னன்னே புரியல அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப குழப்பமா சொல்லியிருப்பாரு. அதை கிளியர் பண்றதுக்காக ஜஹாங்கீர் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்துட்டு நீ லவ் பண்ண பசங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஹைட்டா இருப்பாங்களான்னு. ஆமா அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஹைட்டா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவா. ரொம்ப க்யூட்டாகவும் இருப்பாங்க அப்படின்பா. ஓகே அப்படின்னா வந்துட்டு நீ அழகா இருக்க, உன்னையே நிறைய பேர் லவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்துட்டு அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நான் வந்துட்டு நிறைய பேர்த்த லவ் பண்ணியிருக்கேன், என்ன நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே மோசமான கேரக்டர் அப்படின்னு மீன் பண்ண வரீங்களா டாக்டர், பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்றா. நான் அப்படி சொல்லவே கிடையாது கைரா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ இங்கே ஒரு சேர் இருக்கு பார்த்தியா, நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் சேர் வாங்குறோம்னா என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் போய் எல்லா சேரையும் செக் பண்ணுவோம், அழகா இருக்க சேரா அழகா இருக்கா அப்படின்னு அடுத்து உட்காந்து பார்ப்போம். உட்காந்து அது கம்ஃபர்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். கம்ஃபர்ட்டாக இருக்காது அப்படின்னா அழகு மட்டும்தான் இருக்குது கம்ஃபர்ட் இல்லை அப்படின்ட்டு வேற ஒரு சேர் பார்ப்போம். இது பார்க்க அழகா இல்லையே அப்படின்ட்டு போய் பட் உட்காந்து பார்ப்போம், உட்காந்தா கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி தான் நம்ம ஒரு பொருளே வாங்குவோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு சேர்ல உட்காருவார். உட்காந்தோன்னே ஒரு சத்தம் கேட்கும். கைரா போய் அந்த சேர்ல உட்காந்தப்பையும் சத்தம் கேட்கும். அதுக்கு இவர் சொல்றாரு ஜஹாங்கீர், இல்லை எனக்கு சத்தம் கேட்கல, அது எல்லாமே உன்னோட மைண்ட் செட்டு தான், கொல நீ தெளிவாக இருந்தீங்கன்னா உனக்கு இந்த சத்தங்கள் கேட்காது, குழப்பத்தில் இருக்கவங்களுக்கு தான் இந்த சத்தம் கேட்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே ரைட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அந்த மேலேருந்து கீழே விழுந்தது வந்துட்டு என்னோட லவ்வர்ஸ், அவங்களோட லவ்ல பிரேக்கப் ஆயிட்டேன் இல்லையா, அதனால தான் அந்த கல்யாண பொண்ணுங்கன்னா எனக்கு கல்யாணம் சுத்தமாக பிடிக்காது, அதனால தான் என்னை வந்துட்டு கல்யாணங்கிற அந்த விஷயம் வந்துட்டு என்னை பார்த்து கேலி பண்ணுற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கேமரா, அதுதான் என்னோட ப்ரொஃபஷன். இப்போ நான் வந்துட்டு ரகு கிட்ட அது வேணான்னு சொல்லிட்டனால என்னோட ப்ரொஃபஷன் கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்கள் சொன்ன சேர் தியரியும் எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த தியரி எல்லாத்துக்கும் புரிஞ்சுட்டா பரவாயில்ல, யாரும் யாரையும் ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவா கைரா. அதுக்கு ஜஹாங்கீர் சொல்றாரு, யாரும் யாரையும் ஜட்ஜ் பண்ணா நமக்கு என்ன வந்துச்சு, உனக்கு நீ யாருன்னு தெரிஞ்சா போதும், உன்னை நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேற யாருக்கும் உன்னை ப்ரூவ் பண்ண தேவையில்லை, வேற யாரு ஜட்ஜ் பண்ணாலும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை அப்படின்றாரு. கைராக்கு அவர் பேசுறது ரொம்பவே பிடிச்சு போயிடும். சரி ஓகே முடிஞ்சிச்சு, நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல சந்திக்கலாம் அப்படிம்பாரு. உடனே கைரா ஃபோனை பார்த்துட்டு இல்லை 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 இன்னும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு, பேசலாம் பேசலாம் அப்படிம்பாரு. உடனே அவரு ஆ அப்படியா அப்படின்னு சமாளிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, உனக்கு நான் ஒரு ஹோம்ஒர்க் தரேன், நீ போயிட்டு உங்க அப்பாகிட்டே அம்மாகிட்டே கொஞ்சம் நேரம் பேசணும், இதுதான் நான் உனக்கு தர ஹோம்ஒர்க், அடுத்த செஷன்ல கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு பாய் அப்படின்றாரு. இவளும் வெளியே வரா. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் வரான். அவன் காலில் கண்ணாடி வந்துட்டு ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. பார்த்துட்டு என்ன சொல்கிறான், நான் ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ஓகே நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. நான் என் சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்பா. அது வந்துட்டு இவளுக்கு வித்தியாசமாக இருக்கும் கைராக்கு, டாக்டர் சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சரின்னு போறா. அவள் காரில் போகும்போது அவங்க அப்பா கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி உன் தம்பி வர போகிறான், அதுக்கான பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்லாம் செய்யணும் அப்படின்றாரு. பார்க்குறா நாலு நிமிஷம் பேசியிருக்கா. அடுத்து அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு அவகிட்ட பேசுகிறாங்க. சரி அவங்க அம்மா கால் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு போகிறா. வீட்டில் அவங்க அம்மா பேசுகிறாங்க. இவ ரெண்டு நிமிஷம் கூட அவங்க கிட்ட பேசியிருக்க மாட்டா. இந்த பக்கமும் ஓடி வந்துருவா. அடுத்த நாள் வரா, கவுன்சிலிங்காக போகிறா. போயிட்டு பார்க்க போகிறா. அவர் வந்துட்டு நான் பீச்சில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சிருக்காரு நோட்டு. இவளும் அங்கே போகிறா. போனோடனே என்னாச்சு ஹோம் ஒர்க் அப்படின்றா. நான் ஒரு எங்கள் அப்பாகிட்ட ஒரு நாலு நிமிஷம் பேசினேன், எங்கள் அம்மாகிட்ட ஒரு நிமிஷம் கூட பேசல, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறா. அதுக்கப்புறம் இவர் கேட்குறாரு, ஓகே உன்னோட சின்ன வயசுலேருந்து உனக்கு நடந்த நிகழ்வுகளே உனக்கு ரொம்பவே பிடிச்ச மொமெண்ட்னா எது சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு நம்ம கைரா பதில் சொல்லாமல் ஓகே நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மொமெண்ட்னா எது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஜஹாங்கீர்ட்டே அந்த கொஸ்டினை திருப்பி விட்றா. அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, எங்கள் அப்பா நான் சின்ன வயசாக இருக்கும்போது என்னை இந்த பீச்சுக்கு கூப்பிட்டு வருவார், அவரும் நானும் ஒன்றா சேர்ந்துட்டு கபடி விளையாடுவோம் பீச்சோட அப்படி மாதிரி. என்னது பீச்சோட கபடியா அப்படின்பா. ஆமான்னு சொல்லிட்டு அவர் அதை எப்படி விளையாடுவாங்க அப்படின்னு செஞ்சு காட்டுவார்.
கைராவும் சேர்ந்து ஜஹாங்கீரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பீச்சோட விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு உட்கார்றாரு. உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம பேரண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே முக்கியம் கைரா, அந்த நினைவுகளை நம்ம எப்போவுமே சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. கைராவும் இதெல்லாம் கேட்குறா. கேட்டுட்டு எனக்கு சின்ன வயசில் ஒரு பொம்மைனா ரொம்பவே பிடிக்கும், அந்த பொம்மை தான் எனக்கு ரொம்பவே ஸ்வீட் மெமரிஸ் அப்படிங்கிறக்காக அந்த பொம்மையை பற்றி சொல்லுவா. சொல்லிட்டு இப்போ அவளுக்கு அது ஞாபகம் வந்திருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அம்மாட்ட கேட்குறா, அம்மா அந்த பொம்மை எங்கன்னு. அதுவா அது எங்கே ஸ்டோர் ரூமில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவளுக்கு அதை கேட்டனே ரொம்பவே கொஞ்சம் மாதிரி கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இவ அவங்க அப்போ அவங்க வீட்டில் ஓப்பன் அப் ஆயிருக்க மாட்டா. அவங்களுக்கு இவளோட நிலைமை புரியல அப்படிங்கிறதே இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பார்ட்டிக்கு அவ ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கா. அங்கே வர்றா, பேசிகிட்டு இருக்கா அவ ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்தெல்லாம். அங்கே ஒருத்தர் கிட்டார் ப்ளே பண்ணுறாரு. அவர் கைராவை பார்க்குறாரு. கைராவுக்கும் அவரை பிடிச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறாங்க. அன்னைக்கு நைட் டைம் ஃபுல்லாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க நைட் ஃபுல்லாக. அடுத்த நாள் கவுன்சிலிங்காக போகிறா. நம்ம ஜஹாங்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி ஒரு பையனை பார்த்தேன், எனக்கும் அவனுக்கும் ரொம்ப சிங்க் ஆகிற மாதிரி இருக்குது, எனக்கும் அவனை பிடிச்சிருக்கு அப்படின்றா. ஓகே அப்படின்ற மாதிரி, ஓகே உனக்கு பிடிச்சிருக்குல எல்லாமே அப்படின்னா பிடிச்சிருக்கு, பட் அவன் எப்போ பார்த்தாலும் மியூசிக்கை பற்றியே பேசுகிறான், எனக்கு அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லா. அப்போ பிடிக்கலன்னு அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படிமா. அதை எப்படி சொல்கிறது, அவ ஒரு மியூசிக் வாசிக்கிறவன்ட்ட போயிட்டு மியூசிக் பற்றி பேசாத எனக்கு பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறது, அவன் என்ன என்ன நினைப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. பட் அப்படி என்னவா இருந்தாலும் உனக்கு பிடிக்காத விஷயத்த பிடிக்காதுன்னு சொல்ல தானே செய்யணும் கைரா அப்படின்பா. இதை கண்டு பயப்படுற அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஒன்றுமே சொல்ல மாட்டா. சொல்லாமல் கிளம்பி வந்துடுவா. இங்கே வர்றா. வந்தோடனே இவங்க ரெண்டு பேர் பார்க்க பார்க்குறாங்க. மியூசிக் அந்த பையனும் நம்ம க கைராவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது அவன் மறுபடியும் மியூசிக்கை பற்றி பேசுகிறான். பேசினோடனே கைரா என்ன சொல்கிறான்னா, நீ மியூசிக் பற்றி பேசாத ப்ளீஸ், எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அவனும் ஓகே அப்படின்ட்டு உன்னை பற்றி சொல்லு கைரா, உனக்கு எப்படி இந்த ப்ரொஃபஷன் பிடிச்சது, உன்னோட இது யார், உன்னோட மோட்டிவேஷனர்லாம் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறா. பட் கைராக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. இங்கே வர்றா. வந்துட்டு டாக்டர் அடுத்த நாள் சொல்கிறான் இந்த நடந்ததை. அவன் அவன் மியூசிக் நிறுத்தினேன்னு நிறுத்திட்டு என்னை பற்றி கேட்குறான், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்னோட ப்ரொஃபஷனை பற்றி கேட்டான், பட் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி கேட்குறா. இவர் அப்போ கேட்பாரு, சரி ஓகே சொல்லு கைரா, நீ எதுக்காக தான் பயப்படுற, உனக்கு என்னதான் பிரச்சனை ரிலேஷன்ஷிப்பில், நீ என்னதான் தான் கண்டு பயப்படுற, அதையா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்பாரு. கைரா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறா. அதுக்கப்புறம் ஒரு பொம்மை ஒரு செஷன் வந்தப்போ கோவத்தில் உடச்சிட்டு போயிருப்பா. அதை இவர் சரி பண்ணி வச்சிருப்பாரு. சரி பண்ணிட்டீங்களா அப்படிம்பாரு. உடஞ்ச பொருட்களை என்னைக்காவது ஒரு நாள் ஒட்ட வச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். கைராக்கான இன்டெரக்டாக தான் சொல்கிறாரு. கைரா அதுக்கப்புறம் சரி அப்படின்னு போயிடுறான். அன்னைக்கு நைட் அந்த மியூசிக் பையனை பார்ப்பான். அவன் இவளை பார்த்த உடனே மியூசிக்கை நிறுத்திடுறான். கைரா சைகை காட்டுறா வாசி அப்படின்னு. அவனும் வாசிக்க ஆரம்பிக்கிறான். புரியுது, நமக்காக அவன் அவன் ப்ரொஃபஷனை வந்துட்டு தியாகம் பண்ணக்கூடாது அப்படின்றது, நமக்கு இவனுக்கு இனி செட் ஆகாது அப்படிங்கிறதும் புரியுது. ஸோ வந்துடுறா. வந்துட்டு அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரா, ஃப்ரெண்டை பார்க்கலான்னு. அப்போ இன்னொரு ஃப்ரெண்டோட வீடியோ கால் பேசிட்டு இருக்கா. என்னடி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. இந்த மாதிரி அவள் லவ் பற்றி சொல்லிட்டு இருக்கா. நான் யார் அந்த ஒரு சப்பமுக்கா இருப்பானா அவனா நினை இவ டென்ஷன் ஆயிடுறா. ஆமாம் இதனால தான் இதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லை, நீ இப்படி தான் ரொம்பவே ஜட்ஜ்மெண்டலாக இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுவா. கைரா அடுத்த நாள் காலையில் ஆகுதா, அவள் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்துறா. It's okay விடு விடு அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்துறா. அதுக்கப்புறம் டாக்டரை போய் பார்க்கறக்காக போகிறா. டாக்டருக்கு பா டாக்டர் பார்க்கும்போது டாக்டர் கேட்குறாரு, என்ன சொல்கிறா அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி என்னோட ரிலேஷன்ஷிப் அவனோட நான் பிரேக் பண்ணிட்டேன், செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடுங்கிற மாதிரி செய்வா.
நீ ஏன் இப்போ நடுங்குற? கிளைமேட்டும் ரொம்ப குளிராலாம் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. பட் நீ ஏன் நடுங்குற? என்னத்தை கண்டு பயப்படுற? ஒன்று குளிர்ணுன்னா கிளைமேட் சில்லுன்னு இருக்கணும், இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கண்டு பயப்படணும். நீ எதை கண்டு பயப்படுற அப்படின்னு மறுபடியும் கேட்பாரு. பட் கைரா இப்போவும் அந்த பதில் சொல்லியிருக்க மாட்டான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அவங்க தம்பி வர்றான், பார்ட்டியெல்லாம் நடக்குது, மறுபடியும் சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க. அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சுறாங்க. நீ ஏன் இப்படி இருக்க? உன்னால உங்கள் அப்பா அம்மாக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டேங்கிற, உங்களெல்லாம் வளர்க்கறதுனா சும்மாவா? உங்களுக்குலாம் அப்பா அம்மாவா இருக்கிறதுனாலே ரொம்ப கஷ்டம் அப்படின்றா. அதை கேட்டனே கைரா டென்ஷன் ஆயிடுறா. உங்களுக்கு யாரும் எங்களுக்கு அப்பா அம்மாவா இருக்க சொன்னா சொல்லுங்க? நீ எனக்கு தேவைங்கும் போது எங்கள் அப்பா அம்மா வரல, ஏன்னா அவங்கள பார்க்கணும்னு நினச்சும் போது அவங்க கூட இருக்கணும்னு நினச்சப்போ அவங்களால வரல. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில் ஆயிட்டேனே, ஐயோ மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு ஓடி வந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா இப்போ என்னோட மனநல சரியில்லை, நான் கவுன்சிலிங்க்கு டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கேன், இப்போ என்ன சொல்ல போறீங்க? என்ன பைத்தியம்னு சொல்ல போறீங்களா? சொல்லுங்க, என் முன்னாடியே சொல்லுங்க அப்படின்னு கத்திட்டு அங்கேருந்து போயிடுறா. அவன் தம்பியும் ஓகே நான் போய் அக்கா சமாதானப்படுத்தி கூட்டு வரேன்னு போயிட்டு சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர்றா வீட்டுக்கு. இப்போ டாக்டர் பார்க்க வர்றா. டாக்டரை பார்க்க வந்துட்டு இப்போ தான் ஓப்பன் பார்க்குறா. ஆமாம் டாக்டர் எனக்கு இதுதான் பயம், என்ன பயம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. அவளோட சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மா பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடுச்சுன்னா அப்ராட் போயிருப்பாங்க பிஸ்னஸ் பண்றதுக்காக. கைராவை கூட கூட்டிட்டு போக முடியாங்க இருக்கா, அவங்க பாட்டி தாத்தாட்ட கூட்டு போயிருவாங்க. டெய்லியும் கைரா அவங்களுக்கு லெட்டர் எழுதுவா. எழுதுற எல்லா லெட்டர்லையுமே எப்போ வரப்போறீங்க அப்படின்னு கேட்டு தான் எழுதுவா. அதை அவங்க தாத்தாவோட போய் போஸ்ட் பண்ணுவா. இது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கைராக்கு தம்பி பிறக்கிறான். வீட்டுக்கு அவங்க அம்மா வர்றாங்க, இங்கே வர்றாங்க, வந்துட்டு அவனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ போய் கைரா கேட்குறா, அம்மா நான் லெட்டர் எழுதுவேன்ல, நீங்கள் அதை பார்ப்பீங்களா? பட் ஏன்னா அவளுக்கு ஒரு ரிப்ளை கூட அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு சொல்லுவா, ஆ ரொம்ப அழகா இருக்கும், நான் அது எல்லாத்தையும் என் ஃப்ரிட்ஜ் டோரில் ஒட்டி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கைரா மறுபடியும் போய் அவங்களுக்காக லெட்டர் எழுத ஆரம்பிப்பா. எழுதிட்டு கொண்டு வந்து தரலான்னு வருவா. அப்போ பார்த்தா அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா பேசிட்டு இருப்பா. இந்த மாதிரி கைராவை என்னால் கூட்டிட்டு போக முடியாது, ரெண்டு பேரும் அங்கே கொண்டு போய் பார்த்துக்கணும், எனக்கு ரொம்பவே சிரமம், என்னால் முடியாது, நான் அவனை தம்பியை மட்டும்தான் கூப்பிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அதை கேட்டனே ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவா கைரா. ஆயிட்டு அந்த லெட்டரை கிழிச்சு போட்டுடுவா. அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் எதுலையுமே கவனத்தை செலுத்த முடியல, அதனால தான் நான் ஃபெயிலும் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவா. செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஃபெயில் ஆயிட்டேன். ஃபெயில் ஆனோடனே அங்கேருந்து வந்தாங்க. நான் நிம்மதியாக எங்கள் தாத்தா பாட்டியோட இருந்தேன், அதையும் கெடுத்து என்னை அவங்ககிட்ட இருந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறா. இதுதான் உன்னோட பயமா? இதனால தான் நீ ரிலேஷன்ஷிப்பில் மற்றவங்க பிரேக் ஆகிறதுக்கு முன்னாடி நீயே பிரேக் ஆகிட்டு வந்துடுறியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. உங்கள் அப்பா அம்மா பண்ணது சரின்னு நான் சொல்ல வரல கைரா, பட் எல்லாருமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க தான். பட் அதையே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கரண்ட் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்துட்டு ஃப்யூச்சரை யோசிச்சோ இல்லை பாஸ்ட்டை யோசிச்சுட்டோ ப்ரெசென்ட்டை கெடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. கைராக்கும் அவர் சொல்கிறது புரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவளும் ட்ரை பண்ணுறா, அவங்க அப்பா அம்மாவோட ஒன்றா மிங்கிளாக ட்ரை பண்ணுறா, ஒன்றாவும் இருக்கா. அதுக்கப்புறம் மறுபடியும் செஷனுக்காக வர்றா. வந்துட்டு அவங்க டாக்டர்கிட்ட கேட்குறா, எதுதான் டாக்டர் வந்துட்டு பர்ஃபெக்டான ரிலேஷன்ஷிப் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே பர்ஃபெக்டாக இருக்காது, மனுஷனா பிறந்த எல்லாருமே ஏதோ ஒரு தருணத்தில் வந்துட்டு தப்பு பண்ண தான் செய்வாங்க. ஸோ இங்கே பர்ஃபெக்ட்னு யாருமே கிடையாது, நம்ம எப்படி எடுத்துகிட்டு மூவ் ஆன் ஆகிறோங்கிறதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. கைராக்கு டாக்டர் பேசுறது அவரே ரொம்பவே பிடிச்சி போயிடுது. டாக்டர் நம்ம ஒரு கப் காஃபி குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறா. அதை வந்துட்டு அவர் அவாய்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கைராக்கு ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அவளோட ட்ரீம் அவளை எட்டி வந்துட்ட மாதிரி இருக்கு. இன்னைக்கு கைராவோட கடைசி செஷன் போறா. போயிட்டு ஜஹாங்கீர் கிட்ட பேசிட்டு இருக்கா. என்ன டாக்டர் நான் பாஸ் ஆயிட்டேன் அவங்க டெஸ்ட்லலாம் அப்படின்னு. இது ஸ்கூல் கிடையாது கைரா, இதில் யார் பாஸ் ஃபெயிலுன்றதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்றா.
அதுக்கப்புறம் சொல்கிறா, ஓகே டாக்டர், எங்களுக்கு எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு டாக்டர் அப்படின்றா. இது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. காமனாக நானும் எல்லா பேஷண்ட் மாதிரி தானே அப்படின்னு கேட்குறா ஜஹாங்கீர் கிட்ட. அவர் எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கைரா கிட்ட சொல்கிறாரு, ரொம்பவே சூப்பர் கைரா, நீ வந்துட்டு ரிலேஷன்ஷிப் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்ட, அதனால தான் இப்போ தைரியமாக என்கிட்ட சொல்கிற, நீ உன்னை ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு ஓகே பாய் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்படின்ட்டு அவள் வெளியே வர்றா. இங்கே நம்ம டாக்டர் போயிட்டு அந்த சேர்ல உட்கார்றாரு. உட்காந்தா சத்தம் கேட்குது. அப்படின்னா இவரும் டிஸ்டர்ப் ஆயிருக்காரு, கைராவால் அவர் டிஸ்டர்ப் ஆயிருக்காரு அப்படிங்கிறதான் விஷயம். அதை அவர் வெளிக்காட்டிக்கல. கைரா வெளியே வந்து பயங்கரமாக அழுகிறா. அதுக்கப்புறம் அந்த ஒரு இது காட்டுறாங்க, கோவா செவன்டீன் சென்ச்சுரியில் காட்டுறாங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்துட்டு பிரிட்டிஷ்க்கு ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஃபைட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருது. நடந்ததுக்கப்புறம் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு அவளுக்கு அவளை புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போ நம்பிக்கையினால அவள் போயிட்டு தைரியமாக பொண்ணாவே டேரெக்டாக ஆம்பளை வேஷம் போடாமல் பொம்பளை வேஷத்துல, அதாவது பொண்ணாவே போகிறா, போயிட்டு ஃபைட் பண்ணுறா. ஃபைட் பண்ணி ஜெயிக்கவும் செய்கிறா. அவள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் ஆர்மியில் வந்த ஒரு பெண் சோல்ஜரு. அவள் பயத்தை பயத்தை தோக்கடிச்சனால தான் அவள் ஜெயிச்சா அப்படிங்கிறத வந்துட்டு காட்டியிருப்பான் அந்த படத்தில். எல்லாருமே பார்க்குறாங்க, ரகு கூட பார்க்குறாரு. எல்லாரும் ரொம்பவே பாராட்டுறாங்க கைராவை. அந்த பார்ட்டிக்கு வேற ஒருத்தர் வந்திருக்காரு, அவரும் நம்ம கைராவை பாராட்டுறாரு. பாராட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ கைரா கேட்குறா, ஓகே உங்களோட ப்ரொஃபஷன் என்ன அப்படின்னு. அப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி வுட் ஒர்க்லாம் பண்ணுவேன், ஃபர்னிச்சர்லாம் பண்ணுவேன், டேபிள் சேர் அப்படின்லாம் சொல்கிறாரு. சேர்னே நம்ம கைராக்கு அவர் மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்துடுது. ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அடுத்து இவங்க ரிலேஷன்ஷிப் என்ன ஆகுது அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ கைரா அவள் வந்துட்டு அவள் வாழ்க்கையை அவள் நினச்ச மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு இருந்த டிப்ரெஷன் எல்லாருமே போயிட்டு பாஸ்ட் இல்லாமல் கரண்ட்டில் அவள் லைஃப் அவள் என்ஜாய் பண்ணுறா அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க, டியர் ஜிந்தகி அப்படின்ற படம். இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் வாழ்க்கையில் நிறையா பாஸ்ட்னு இருக்கும். அந்த பாஸ்ட் நிறையா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். அதை நம்ம ஓப்பன் அப் பண்ணணும் யார்கிட்டயாவது. அதை பண்ணாமல் எல்லாத்தையும் அதை கண்டு பயந்து ஓடுறதுனால நடக்கிற நிகழ்வுகள் தான் இது வந்திருக்காங்க. அவ்வளோதான் இந்த படம் இங்கே முடிஞ்சுது. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.